வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இன்று திருவாரூர் செல்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். முதலமைச்சர் வருகையொட்டி திருச்சி, திருவாரூரில் ட்ரோன்கள் பறக்க தடை. சனாதனம், வர்ணாசிரமம் எனும் விஷ செடிகளை வளர்க்க எண்ணி விஷமத்தனங்களில் ஈடுபட வேண்டாம். ஆளுநரை கடுமையாக விமர்சித்து முரசொலி கட்டுரை வெளியீடு. செந்தில் பாலாஜி உடல்நிலை குறித்து அறிக்கை. மருத்துவர்களிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆலோசனை. நீட் தேர்வை ரத்து செய்ய ஒன்றிய அரசுக்கு மாநில அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தல். பொதுத்துறை நிறுவனங்களில் இரண்டு லட்சம் வேலைவாய்ப்புகளை நீக்கி இளைஞர்களின் நம்பிக்கை நசுக்கப்பட்டுள்ளது. அரசு தங்களது சில பணக்கார நண்பர்களின் பயனுக்காக மட்டுமே செயல்பட்டு வருவதாக rahul gandhi குற்றச்சாட்டு. திருவாரூர் அருகே காட்டூரில் கலைஞர் கோட்டம் திறப்பு விழாவையொட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று மாலை திருவாரூர் செல்கிறார். திருவாரூர் மாவட்டம் காட்டூரில் சென்னை தயாளு அம்மாள் அறக்கட்டளை சார்பில் ஏழாயிரம் சதுர அடியில் பனிரெண்டு கோடி மதிப்பீட்டில் கலைஞர் கோட்டம் கட்டப்பட்டுள்ளது. இதில் அருங்காட்சியகம், திருமண மண்டபம், முத்துவேலர் நூலகம், கருணாநிதியின் உருவச்சிலை உள்ளிட்டவை அமைக்கப்பட்டுள்ளன. திருவாரூர் தேர்வடிவில் அமைக்கப்பட்ட கலைஞர் கோட்டத்தை ஜூன் இருபதாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் பங்கேற்று திறந்து வைக்க உள்ளார். இதில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் இன்று மாலை விமானம் மூலம் திருச்சி சென்று அங்கிருந்து திருவாரூர் சென்று தங்குகிறார். பின்னர் நாளை பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் அவர் செவ்வாய்க்கிழமை மாலை கலைஞர் கோட்டம் திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்கிறார். மேலும் சாலை மார்க்கமாக முதல்வர் பயணம் மேற்கொள்வதால் திருச்சி மாவட்டத்தில் இருந்து அவர் பயணிக்கும் வழித்தடங்களில் பாதுகாப்பு கருதி இன்று ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்படுகிறது. தடையை மீறி ட்ரோன்கள் மற்றும் இதர ஆளில்லா வான்வழி வாகனங்கள் பறக்கவிடும் நபர்கள் மீது சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் மா பிரதீப் குமார் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதேபோல் இரண்டு நாட்கள் முதலமைச்சர் திருவாரூரில் தங்க உள்ளதால் திருவாரூரில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு ட்ரோன் பறக்க தடை விதித்து மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ உத்தரவு பிறப்பித்துள்ளார். செந்தில் பாலாஜியின் உடல்நிலை பற்றிய மருத்துவ அறிக்கை குறித்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி வருகின்றனர். இது குறித்து நமது செய்தியாளர் பிரபாகரன் தரும் கூடுதல் தகவல்களை கேட்போம்.
அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் மருத்துவர்கள் தரும் அறிக்கையை பொறுத்து விசாரணை மேற்கொள்ள அமலாக்கத்துறை தற்போது திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜி விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது நெஞ்சுவலி ஏற்பட்டதன் காரணமாக சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு ஆஞ்சியோ சிகிச்சை செய்யப்பட்டதில் பைபாஸ் அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரை செய்யப்பட்டது. அதனை அடுத்து அமைச்சர் செந்தில் பாலாஜியை காவிரி மருத்துவமனைக்கு மாற்றம் செய்ய கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் அந்த மனு மீதான விசாரணையில் சென்னை உயர்நீதிமன்றம் அவரை காவிரி மருத்துவமனைக்கு மாற்ற அனுமதி வழங்கி உத்தரவிட்டது. தொடர்ந்து அவர் காவிரி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்வது தொடர்பாக பரிசோதனைகள் நடைபெற்று வருவதாக காவிரி மருத்துவமனை நிர்வாகம் அறிக்கை வெளியிட்ட நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் செந்தில் பாலாஜி அனுமதிக்கப்பட்டுள்ளதால் அவருக்கு விரைவில் இதய அறுவை சிகிச்சை செய்ய மூத்த மருத்துவர் ஏ ஆர் ரகுமான் குழு பரிந்துரைத்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்நிலையில் செந்தில் பாலாஜியின் உடல்நிலை பற்றிய மருத்துவ அறிக்கை குறித்து இஎஸ்ஐ மற்றும் எய்ம்ஸ் மருத்துவர்களிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி வருவதாகவும், இதற்கிடையில் மருத்துவர்கள் தரும் தகவல்களை பொறுத்து செந்தில் பாலாஜியிடம் விசாரணை செய்ய அமலாக்கத்துறை திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி பிரபாகரன். தமிழ்நாட்டு மண்ணில் சனாதனம், வர்ணாசிரமம் எனும் விஷ செடிகளை வளர்க்க எண்ணி விஷமத்தனங்களில் ஈடுபடாதீர்கள் என ஆளுநர் ரவி குறித்து முரசொலி விமர்சித்துள்ளது. tamilnadu ஆளுநரின் சேடிஷ மனப்பான்மை என வெளியிட்டுள்ள அந்த கட்டுரையில், தமிழ்நாட்டின் ஆளுநர் ரவியை நினைத்தால் சிரிப்பதா கோபப்படுவதா என்றே தெரியவில்லை. ஆடு திருடிய திருடன் என்பார்களே, அதுபோல அவர் அகப்பட்டு முழிப்பதை நம்மால் உணர முடிவதாக குறிப்பிட்டுள்ளது. ஆளுநர் எல்லாவற்றிலும் தலையிட்டு அரசின் கொள்கை முடிவுகளுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டே இருக்கிறார் என்றும், தனது அதிகார வரம்பு என்ன என்பது அறியாது முடிவெடுக்கிறார் எனவும் பதிவிட்டுள்ளனர். பிறருக்கு தொல்லை தந்து இன்பம் காணும் சாடிஷத்தனம்தான் அவரது செயல்களில் பெருமளவு பிரதிபலிக்கிறது என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞரால் பதப்படுத்தப்பட்ட மண் தமிழ்நாட்டின் மண்ணின் சனாதனம், வர்ணாசிரமம் என விஷ செடிகளை வளர்க்க எண்ணி விஷமத்தனங்களில் ஈடுபடாதீர்கள் என விமர்சித்துள்ளது. மேலும் இது திராவிட மண், நடப்பது திராவிட மாடல் ஆட்சி, இதை நடத்துபவர்கள் கொள்கை மறவர்கள் எனவும் அந்த கட்டுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சமூக நீதிக்கு எதிரான நீட் தேர்வை ரத்து செய்ய ஒன்றிய அரசுக்கு மாநில அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கிராமப்புற ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்த மாணவ மாணவியர், சமூக பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவ மாணவியர் என கிட்டத்தட்ட எழுபத்தைந்து விழுக்காடு பேர் நகர்ப்புற மாணவ மாணவியருடன் இணைந்து நீட் தேர்வினை எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலை இந்தியா முழுவதும் நிலவி வருவதாக தெரிவித்தார். இது மட்டுமல்லாமல் நகர்ப்புற மாணவர்கள் மருத்துவ படிப்பை முடித்துவிட்டு வெளிநாடுகளில் சென்று மேற்படிப்பு பயிலவும் நகர்ப்புறங்களிலேயே பணிபுரியவும் தான் விரும்புவதாக அவர் தெரிவித்தார். கிராமப்புறங்களுக்கு எதிரான சமூக நீதிக்கு எதிரான நீட் தேர்வினை ரத்து செய்ய ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இதற்கு தேவையான அழுத்தத்தை tamilnadu அரசு கொடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
பொதுத்துறை நிறுவனங்களிலிருந்து இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான வேலைகள் நீக்கப்பட்டுள்ளதாகவும் இளைஞர்களின் நம்பிக்கை நசுக்கப்படுவதாகவும் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் rahul gandhi தெரிவித்துள்ளார். பொதுத்துறை நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகள் குறைந்துவிட்டதாக தெரிவித்த அவர், கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பதினாறு புள்ளி ஒன்பது லட்சமாக இருந்த பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிபவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் பதினான்கு புள்ளி ஆறு லட்சமாக குறைந்துள்ளதாக வேதனை தெரிவித்தார். வளர்ச்சியை நோக்கிய செல்லும் நாட்டில் இது போன்ற வேலைவாய்ப்புகள் குறையுமா என கேள்வி எழுப்பியுள்ள rahul gandhi, ஆண்டுதோறும் இரண்டு கோடி வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதாக பொய்யான வாக்குறுதிகளை அளித்து வருகின்றனர். ஆனால் வேலைவாய்ப்பினை உருவாக்குவதற்கு பதில் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான வேலைவாய்ப்புகளை நீக்கியுள்ளதாக தெரிவித்தார். பன்னாட்டு போட்டிகளை நடத்த சிறந்த இடமாக tamilnadu விளங்குவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் நடைபெறும் சர்வதேச குவாஷ் போட்டி நிறைவு விழாவில் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு ஸ்குவாஷ் போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கங்களை வழங்கினார். அப்போது பேசிய அவர், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அனைவரையும் சாம்பியனாக மாற்றி வருவதாக தெரிவித்தார். கேலோ இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தமிழகத்தில் நடைபெற உள்ளதாக தெரிவித்த அவர், சர்வதேச குழுவில் உள்ள நான்கு பேரில் மூன்று பேர் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் என பெருமிதம் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், செஸ் ஒலிம்பியாட் போட்டிகளை முடித்த பிறகு பன்னாட்டு போட்டிகளை நடத்தும் சிறந்த இடமாக tamilnadu விளங்குகிறது என தெரிவித்துள்ளார்.
விளையாட்டு விளையாட்டுத்துறையினுடைய கேப்டனாக இருந்து அனைத்து வகை விளையாட்டு வீரர்களையும் சாம்பியன்களாக ஆக்கி கொண்டிருக்கிறார் அமைச்சர் உதயநிதி அவர்கள். அவருக்கும் அவரது துறையைச் சார்ந்த உயர் அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உலகின் முன்னணி ஸ்குவாஷ் வீரர்கள் கலந்து கொண்டுள்ள இந்த ஸ்குவாஷ் உலகக்கோப்பை போட்டியில் இந்திய அணியில் நான்கு வீரர்களில் மூன்று பேர் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் என்பதும், அவர்கள் சென்னையில் உள்ள tamilnadu விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய அகாடமியில் tamilnadu ஸ்குவாஷ் ராக்கெட் சங்கத்தால் பயிற்சி பெற்றவர்கள் என்பதும் பெருமைக்குரிய ஒன்று.
பிரதமர் நரேந்திர மோடி ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி ஒரே நேரத்தில் ஐந்து புதிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையை கொடியசைத்து தொடங்கி வைக்க உள்ளார். மேக் இன் இந்தியா திட்டத்தின்படி தயாரிக்கப்பட்ட இந்த ரயில்கள் நாடு முழுவதும் உள்ள பல்வேறு நகரங்களை இணைப்பதாக கூறப்படுகிறது.
இந்த ரயில்களின் மூலம் நாட்டில் உள்ள வந்தே பாரத் ரயில்களின் எண்ணிக்கை இருபத்து மூன்றாக உயர்ந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். ரயில்வே அமைச்சகத்தின் தகவல் படி இந்த ரயில்கள் கோவா மும்பை, பாட்னா ராஞ்சி, போபால் இந்தூர், போபால் ஜபல்பூர் மற்றும் பெங்களூர் ஹூப்ளி தர்வாட் உள்ளிட்ட வழித்தடங்களில் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வந்தே பாரத் ரயில்கள் வசதியான இருக்கைகள், மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட பயணிகள் சேவைகள் உள்ளிட்ட அதிநவீன வசதிகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த புதிய வந்தே பாரத் ரயில் சேவை பிராந்தியங்களில் சுற்றுலா, வர்த்தகம் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து மதுக்கடைகளையும் மூட வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அண்மை காலங்களில் தஞ்சாவூர், மயிலாடுதுறை, மதுரை, பல்லடம் உள்ளிட்ட பகுதிகளில் அரசு மதுக்கடைகள் மற்றும் குடிப்பகங்களில் மது வாங்கி குடித்தவர்கள் அடுத்தடுத்து உயிரிழந்து வருவது சமூக பதற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதாக வேதனை தெரிவித்துள்ளார். கடந்த சில வாரங்களில் மது குடித்தவர்கள் உடனுக்குடன் உடல்நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழப்பது அதிகரித்து வருவதால் அரசு மதுக்கடை மரணங்கள் குறித்து விசாரணை நடத்த அரசு ஆணையிட வேண்டும் என்றும் அனைத்து மதுக்கடைகளையும் மூட வேண்டும் எனவும் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். உலக அளவில் கொரோனா வைரஸ் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அறுபத்து ஒன்பது புள்ளி நான்கு கோடியாக அதிகரித்துள்ளது. உலகம் முழுவதும் கொரோனா வைரஸ் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அறுபத்தொன்பது கோடியே நான்கு லட்சத்து ஐம்பத்து ஐந்தாயிரத்து அறுபத்தொன்றாக அதிகரித்துள்ளது. வைரஸ் பாதிக்கப்பட்டவர்களில் இரண்டு கோடியே ஆறு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தி நான்கு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கொரோனா பாதிப்பிலிருந்து இதுவரை அறுபத்து ஆறு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரத்து நூற்று முப்பத்தி ஏழு பேர் குணமடைந்துள்ளனர். இந்நிலையில் கொரோனா வைரஸால் உலகம் முழுவதும் இதுவரை அறுபத்தி எட்டு லட்சத்து தொண்ணூத்தி இரண்டாயிரத்து நானூறு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிபர்ஜாய் புயலால் ஒரு உயிரிழப்பு கூட ஏற்படவில்லை என ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். அரபிக்கடலில் பத்து நாட்களுக்கு மேலாக நிலை கொண்டிருந்த பிபர்ஜாய் புயல் அதிதீவிர சூறாவளியாக நேற்று முன்தினம் கரையை கடந்தது. குஜராத்தின் கட்ச் பகுதியில் ஜகாவு துறைமுகம் அருகே மாலை கரையை கடந்தது. புயல் கரையை கடந்தபோது நூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசிய நிலையில் குஜராத்தில் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பிபர்ஜாய் புயலால் குஜராத் மாநிலத்தில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து ஹெலிகாப்டர் மூலம் ஆய்வு மேற்கொண்டார். குஜராத் முதலமைச்சருடன் இணைந்து ஆய்வு மேற்கொண்டார். அதன் பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், பிபர்ஜாய் புயலால் ஒரு உயிரிழப்பு கூட ஏற்படவில்லை எனவும் இந்த புயலில் நாற்பத்தி ஏழு பேர் காயமடைந்ததாக தெரிவித்தார். மணிப்பூர் மாநிலத்தில் வன்முறை தொடர்ந்து நீடித்து வரும் நிலையில் அரசியல்வாதிகளின் வீடுகளை குறிவைத்து வன்முறைக்காரர்கள் தாக்குதல் நடத்தி வரும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மணிப்பூர் தலைநகர் இம்பாலில் உள்ள வெளியுறவுத்துறை மற்றும் கல்வித்துறை இணையமைச்சர் ராஜ்குமார் ரஞ்சன் சிங்கின் வீட்டுக்கு வியாழக்கிழமை இரவு வன்முறையாளர்கள் தீ வைத்தனர். அதேபோல் மணிப்பூர் அமைச்சரவையில் இருக்கும் ஒரே பெண் அமைச்சரான நெம்சா குகி, அமைச்சர்கள் கோவிந்தாஸ் கொண்ட தௌஜனின், டி பிஸ்வாஜித் சிங்கின் இம்பால் உள்ளிட்டோரின் வீடுகளும் தாக்கப்பட்டன. தொடர்ந்து அரசியல்வாதிகளின் வீடுகள் வன்முறையாளர்களால் தாக்கப்படுவது அம்மாநிலத்தில் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் இன்று பதினாறு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவும் மேலடுக்கு சுழற்சி காரணமாக tamilnadu, புதுச்சேரி மாநிலங்களில் இன்றும் நாளையும் பெரும்பாலான இடங்களிலும் வரும் இருபது, இருபத்தி ஒன்றாம் தேதிகளில் சில இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று தருமபுரி, வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, மயிலாடுதுறை மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வேலூர் மாவட்டத்தில் மழையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த மூவாயிரத்து ஐம்பது லிட்டர் சாராய ஊரல்கள் மற்றும் எண்ணூற்று எழுபது லிட்டர் கள்ளச்சாராயத்தை மாவட்ட சரக காவல்துறையினர் அழித்தனர். அணைக்கட்டு அருகே உள்ள அல்லேரி மலை கிராமத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதை தடுக்கும் விதமாக வேலூர் சரக காவல்துறை துணைத் தலைவர் முத்துசாமி தலைமையில் காவல்துறையினர் மலைப்பகுதியில் ட்ரோன் கேமரா மூலம் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதை கண்காணித்து வந்தனர். இதன் மூலம் மலையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த மூவாயிரத்து ஐம்பது லிட்டர் சாராய ஊரல்கள் மற்றும் எண்ணூற்று எழுபது லிட்டர் கள்ளச்சாராயத்தை அழித்தனர். இது தொடர்பாக பத்து வழக்குகளை பதிவு செய்து ஐந்து பேரை கைது செய்து தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே நண்பன் காதலுக்கு துணை போனதாக காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் ஒருவர் விஷம் அருந்தி தற்கொலை முயற்சி செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செங்கம் அடுத்த நேருநகர் பகுதியை சேர்ந்த முருகேசன் மணி என்பவர்களின் இளைய மகன் சீனிவாசன் திருப்பூரில் டைலர் வேலை பார்த்து வந்த நிலையில் திருப்பூரில் இவருடன் வேலை பார்க்கும் சங்கர் என்பவர் தனது உறவுக்கார பெண்ணான ரோஜா என்பவரை காதலித்து வந்த நிலையில் ரோஜா வீட்டில் காதலுக்கு எதிர்ப்பு கிளம்பியதால் இருவரும் தங்களது பெற்றோர்களுக்கு தெரியாமல் காதல் திருமணம் செய்து கொண்டு தலைமறைவாகியுள்ளனர். இந்நிலையில் காதலர்கள் தலைமறைவான அதே நாளில் தனது சொந்த ஊரில் நடைபெறும் திருவிழாவிற்கு வந்த சீனிவாசன் மீது சந்தேகமடைந்த ரோஜாவின் பெற்றோர் காதலர்களை தலைமறைவாக்கியது சீனிவாசன் என காவல் நிலையத்தில் புகார் அளித்ததைத் தொடர்ந்து திருப்பூரில் இருந்து செங்கத்திற்கு வந்த ரோஜாவின் பெற்றோர் மற்றும் திருப்பூர் காவலர்கள் சுமார் ஐம்பது முறைக்கும் மேல் தொலைபேசியில் சீனிவாசனை மிரட்டியதாக கூறப்படுகிறது. காவல்துறையினரின் மிரட்டலால் அச்சமடைந்த சீனிவாசன் விவசாய நிலத்திற்கு வைத்திருந்த பூச்சிக்கொல்லி மருந்தை அருந்தி மயங்கி உயிருக்கு ஆபத்தான நிலையில் செங்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே தமிழக ஆந்திர எல்லையில் உள்ள வெளதிகாமடி பெண்டா மலை கிராமத்தில் காவல்துறை சார்பில் விழிப்புணர்வு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தி பேசினார். அதில் சாராயம் காய்ச்சுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதற்காக கிராம மக்களின் ஒத்துழைப்பு மிக அவசியம் என கூறினார். கிராமத்தில் புதிய நபர்கள் நடமாட்டம் இருந்தாலும் சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டாலும் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்க வலியுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து தமிழக ஆந்திர எல்லைப் பகுதியில் உள்ள சோதனை சாவடிகளை ஆய்வு செய்தார். கல்வி உதவித்தொகை தருவதாக கூறி ஆன்லைன் மூலம் பல லட்சம் மோசடி செய்த கும்பலை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருவதாக மாநகர காவல்துறை கமிஷனர் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கோவை மாநகர காவல்துறை கமிஷனர் பாலகிருஷ்ணன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், கடந்த மாதத்தில் பத்தாம் வகுப்பு மற்றும் பிளஸ் டூ படித்த மாணவ மாணவிகளின் பெற்றோர்களுக்கு போன் செய்து அரசு சார்பில் கல்வி உதவித்தொகை பெற தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ளனர். பின்னர் சம்பந்தப்பட்ட பெற்றோரின் வாட்ஸ்அப் எண்ணிற்கு போன் செய்த அவர்கள் இந்த கல்வி உதவித்தொகையை பெற இரண்டாயிரம் ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என கூறியுள்ளதாகவும் தெரிவித்தார். இதை நம்பிய பெற்றோர் அந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு இரண்டாயிரம் ரூபாய் செலுத்தியுள்ளனர். பணம் செலுத்திய ஒரு சில நாட்களில் அவர்களது வங்கிக் கணக்கில் வைக்கப்பட்டிருந்த மொத்த தொகையும் மர்ம நபர்களால் தங்களது வங்கிக் கணக்கிற்கு மாற்றப்பட்டுள்ளது. இது தெரிய வந்துள்ளதாக கூறினார். இதையடுத்து நாமக்கல் மாவட்டம் சௌரிபாளையத்தை சேர்ந்த ஜான் ஜோசப் என்பவரின் மகன் டேவிட், புஷ்பராஜ் என்பவரின் மகன் லாரன்ஸ் ராஜ், ஜான் ஜோசப் என்பவரின் மகன் ஜேம்ஸ், ஆரோக்கியசாமி என்பவரின் மகன் எட்வின் சகாயராஜ், அங்கமுத்து என்பவரின் மகன் மாணிக்கம் ஆகிய ஐந்து பேரை கைது செய்து விசாரணை நடத்தி வருவதாக தெரிவித்தார்.
இல்லை, சைபர் கிரைமில் அதான் நான் சொன்ன மாதிரி புதுசு புதுசாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடிப்படை விழிப்புணர்வு அப்படிங்கிறது அதான். இப்போ வந்து தெரியாத நபர்கள் இது மாதிரி வந்து பணம் கொடுக்குறாங்க. இப்போ இவங்களே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஸ்காலர்ஷிப் ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய விசாரணை பார்க்க இன்னும் ஒரு நாலஞ்சு ஸ்கீம் வச்சுருக்கிறாங்க. இது மாதிரி லாட்ரி ஸ்கேமுக்கு அதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதே போல் ரிவார்ட் பாயிண்ட்ஸ் ஸ்கேமுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. செல்ஃபோன் டவர் ஸ்கேமுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதில் எல்லாருமே அடிப்படை என்ன அப்படின்னா வந்து இந்த மாதிரி பணம் அவங்களுக்கு அதிகமாக கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு ஆசையை தூண்டுற மாதிரி தான். ஸோ அந்த பேசிக் இதை வந்து மக்கள் ஞாபகம் வச்சுட்டு இது மாதிரி யாரும் இலவசமாக பணம் கொடுக்க போகிறதில்ல, யாரும் நம்ம செய்யாத வேலைக்கு நமக்கு உரித்தாகாத பணம் வந்து யாரும் கொடுக்க போகிறதில்ல. அந்த உணர்வு இருந்தாலே வந்து இது மாதிரி சீட்டிங் நம்ம அவாய்ட் பண்ணலாம்.
மேலும் கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து ஏழு வங்கிக் கணக்கு புத்தகங்கள், ஏழு ஏடிஎம் கார்டுகள், இருபத்தி இரண்டு சிம் கார்டுகள், நாற்பத்தி நான்கு செல்போன்கள் ஆகியவற்றை காவல்துறை பறிமுதல் செய்துள்ளதாக தெரிவித்தார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் சூறைக்காற்று மற்றும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை கோடை வெப்பம் தணிந்ததால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
கடந்த சில நாட்களாக நூறு டிகிரியை தாண்டி கடும் கோடை வெப்பம் நிலவி வந்த நிலையில் திருவண்ணாமலை, செங்கம், தண்டாரம்பட்டு, கலசப்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திடீரென சூறைக்காற்று மற்றும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை காரணமாக சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த கனமழை காரணமாக வெப்பம் தணிந்ததால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தொகுதிக்குட்பட்ட வள்ளத்திராக்கோட்டையில் மாட்டு வண்டி பந்தயம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. வள்ளத்திராக்கோட்டையில் இருந்து துவங்கிய மாட்டு வண்டி பந்தயம் கேப்பறை ரவுண்டானம் பகுதி வரை பதினோரு கிலோமீட்டர் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. இந்த மாட்டு வண்டி போட்டியில் பெரிய மாடு, சின்ன கரிச்சான் மாடு உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசாக இருபதாயிரம், இரண்டாவது பரிசாக பதினைந்தாயிரம், மூன்றாவது பரிசாக பத்தாயிரம் என வெற்றி பெற்ற மாட்டு வண்டியின் உரிமையாளர்களுக்கு பரிசு தொகைகள் வழங்கப்பட்டது. மாட்டு வண்டி போட்டியை காண்பதற்காக சாலை முழுவதும் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வரிசையாக நின்று மாட்டு வண்டி போட்டியை கைத்தட்டி விசிலடித்து ரசித்தனர். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் ஸ்ரீவைகுண்டம் சார்பு நீதிமன்றத்தினை உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் சுந்தர், பவானி சுப்புராயன், ஜெகதீஷ் சந்திரா, இளங்கோவன் ஆகியோர் மாவட்ட ஆட்சியர் செந்தில்ராஜ் முன்னிலையில் திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் பேசிய நீதியரசர் சுந்தர், நாட்டில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்க அனைவருக்கும் நீதி கிடைக்க வேண்டுமானால் அது வழக்கறிஞர்களால் தான் முடியும் என தெரிவித்தார். புதுக்கோட்டை சந்தைப்பேட்டை நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவி சோபிகா மூன்றரை மணி நேரம் ஒரே இடத்தில் சமகோணாசனம் செய்து உலக சாதனை படைத்துள்ளார். இந்திய அளவில் பல்வேறு சாதனைகள் செய்து வரும் மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் விதத்தில் G W R global world record நிறுவனத்தின் மூலம் பல்வேறு சாதனைகள் புரியும் மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கி உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை சந்தைப்பேட்டை நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவி சோபிகா மூன்று மணி நேரம் முப்பது நிமிடம் யோகாசனம் செய்து அந்த சாதனையை உலக சாதனை செய்துள்ளார். சோபிகாவிற்கு G W R global world record நிறுவனத்தின் நிர்வாகிகள் உதய் மற்றும் ராஜேஷ்குமார் சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்கள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பிரசவத்தில் தாயும் சேயும் உயிரிழந்ததால் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை உறவினர்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை அடுத்த சாவல்பூண்டி கிராமத்தில் வசிப்பவர் மாதவன். இவரது மனைவி ராஜலட்சுமி. நிறைமாத கர்ப்பிணியான இவர் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஜூன் பதினாறாம் தேதி அனுமதிக்கப்பட்டார். அவர்களுக்கு பிறந்த ஆண் குழந்தை உயிரிழந்ததாக குடும்பத்தினரிடம் தெரிவிக்கப்பட்டது. மேலும் ராஜலட்சுமியின் உடல்நிலையும் மோசமடைந்துள்ளது. பிரசவத்தின் போது இரத்தப்போக்கு அதிகமாக இருந்ததால் அவருக்கு ரத்தம் செலுத்த வேண்டும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். அதன் பேரில் உறவினர்கள் உதவியுடன் ராஜலட்சுமிக்கு ரத்தம் செலுத்தி சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி ராஜலட்சுமி உயிரிழந்தார்.
இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் அரசு மருத்துவமனையை முற்றுகையிட்டனர். அப்போது அவர்கள் மருத்துவர்களின் தவறான சிகிச்சையால் தாயும் சேயும் உயிரிழந்து விட்டதாகவும் தவறான சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தனர். திருப்பூரில் முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். திருப்பூர் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் மாவட்ட அளவில் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி திருப்பூர் மாநகராட்சி ஜெய் வாபாய் மாதிரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் பாராட்டு சான்றிதழ்களையும் பரிசுகளையும் வழங்கினார். சென்னை வேளச்சேரி ஃபீனிக்ஸ் மார்க்கெட் சிட்டியில் வாடிக்கையாளர்களுக்கான ஷாப்பிங் திருவிழாவை மூன்று முறை சூப்பர் பிலிம்பேர் விருது வென்ற பிரபல நடிகை ஹீமா குரேஷி துவக்கி வைத்தார். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த ஷாப்பிங் திருவிழாவில் வாடிக்கையாளர்கள் தாங்கள் விரும்பிய ஆடைகள் மற்றும் பொருட்கள் சலுகை விலையில் கிடைக்கும் எனவும் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி வழங்கப்படுவதாகவும் தெரிவித்தார். பதினைந்தாயிரம் ரூபாய்க்கு ஷாப்பிங் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு பம்பர் பரிசாக B M W bike, iPhone, Sony PlayStation five, iPad, AirPods, Bluetooth உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட உள்ளதாக அதன் நிர்வாகிகள் தெரிவித்தனர். ஸ்மார்ட் டிவிகளுக்கான ட்விட்டர் வீடியோ செயலி விரைவில் அறிமுகம் செய்யப்படும் என எலான் மஸ்க் அறிவித்துள்ளார். ட்விட்டரில் ஒரு மணி நேரம் ஓடக்கூடிய வீடியோவை காண முடியவில்லை என ட்விட்டரில் பயனாளர் ஒருவர் பதிவிட்டதற்கு எலான் மஸ்க் வருத்தம் தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த எலான் மஸ்க் இரண்டு மணி நேரம் ஓடக்கூடிய வீடியோக்களை பதிவேற்றம் செய்யும் வசதியும் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டு உள்ளதாக தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் பகுதிகளில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஐந்து முறை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதில் முதல் நிலநடுக்கம் நேற்று பிற்பகல் இரண்டு மூன்று மணி அளவில் ஜம்மு காஷ்மீரின் மலைப்பாங்கான ரம்பன் மாவட்டத்தில் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ரிக்டர் அளவில் ஏற்பட்டுள்ளது. இரண்டாவது நிலநடுக்கம் லடாக்கின் லே பகுதியில் இரவு ஒன்பது நாற்பத்தி நான்கு மணி அளவில் நான்கு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. இந்தியா சீனா எல்லை அருகே நிலநடுக்கம் ஏற்பட்ட பதினைந்து நிமிடங்களில் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் தோடா மாவட்டத்தில் இரவு ஒன்பது ஐம்பத்தைந்து மணி அளவில் நான்கு புள்ளி நான்கு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. ஐந்தாவது மற்றும் கடைசி நிலநடுக்கம் ஜம்மு காஷ்மீரில் உள்ள கத்ராவில் இருந்து கிழக்கே எண்பது கிலோமீட்டர் தொலைவில் பதினொன்று கிலோமீட்டர் ஆழத்தில் நான்கு புள்ளி ஒன்று ரிக்டர் அளவில் ஏற்பட்டுள்ளது என்று நில அதிர்வுக்கான தேசிய மையம் தெரிவித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இன்று திருவாரூர் செல்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். முதலமைச்சர் வருகையொட்டி திருச்சி, திருவாரூரில் ட்ரோன்கள் பறக்க தடை. சனாதனம், வர்ணாசிரமம் எனும் விஷ செடிகளை வளர்க்க எண்ணி விஷமத்தனங்களில் ஈடுபட வேண்டாம். ஆளுநரை கடுமையாக விமர்சித்து முரசொலி கட்டுரை வெளியீடு. செந்தில் பாலாஜி உடல்நிலை குறித்து அறிக்கை. மருத்துவர்களிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆலோசனை. நீட் தேர்வை ரத்து செய்ய ஒன்றிய அரசுக்கு மாநில அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தல். பொதுத்துறை நிறுவனங்களில் இரண்டு லட்சம் வேலைவாய்ப்புகளை நீக்கி இளைஞர்களின் நம்பிக்கை நசுக்கப்பட்டுள்ளது. அரசு தங்களது சில பணக்கார நண்பர்களின் பயனுக்காக மட்டுமே செயல்பட்டு வருவதாக rahul gandhi குற்றச்சாட்டு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime YouTube தளத்தில் இணைந்திருங்கள்.